ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, இதை நீ கேட்ட அடுத்த நொடியே உன்னுடைய துணை உன்னை அழைத்து காண வேண்டும் என்று சொல்லப் போகின்றார். நீதான் என் உலகம், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்றும் உன்னிடம் கூறப் போகின்றார் என் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது சற்று வெகு தூரத்தில் உள்ளார். திடீரென உன்னை சந்தித்து அவருடைய வாயால் நீதான் என் உலகம், நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை என்று உனக்கு ஒரு அழைப்பும் விடுக்கப் போகின்றார் தங்கமே. அவரே உன்னை தேடி வந்து உன்னை பார்க்க ஓடோடி வரப்போகின்றார். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு இதை நான் இன்றைக்கு பரிசாக கொடுக்க போகின்றேன். எனக்கு தெரியும் தங்கமே, நீ உன் துணையை பிரிந்து எந்த அளவிற்கு மனவேதனையில் உள்ளாய் என்று. அதனால்தான் உன் சிவனப்பா இந்த ஒரு முடிவை எடுத்து விட்டேன். அவரே அவரது வாயால் உன்னை அழைத்து காண வேண்டும், பார்க்க வேண்டும், உன்னுடன் இருக்க வேண்டும் என்று கூறவும் போகின்றார். அவருடைய மனம் இப்பொழுது தெளிவாக விட்டது தங்கமே. அவர் இப்போது ஒரு நல்ல நிலைமையில் இருக்கின்றார். அவரை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. அவர் இப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றார் உன்னுடன் வருவதை எண்ணி. அதனால் நீ கலங்காதே தங்கமே. நீ என்னிடம் எதையெல்லாம் வேண்டினாயோ அவையெல்லாம் உனக்கு நான் கொடுக்க தயாராகிவிட்டேன் தங்கமே. இன்றிலிருந்து உடல், மனம், பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. நீ இனி ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். முயற்சி செய் தங்கமே. ஒரு செயலை ஒரு நாள் தள்ளி போட்டால் வெற்றி இரண்டு நாள் தள்ளி போகும். வாழ்க்கையே ஒரு வரம் என்றால் அதில் நாம் அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை ஒரு அறிவியல் என்றால் அதில் நாம் விஞ்ஞானி. வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் நாம் போராளி. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நாம் வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் தங்கமே. நீ உன் துணையுடன் நன்றாக ஜெயமாக வாழ்வாய். சந்தோஷமாக இரு. இப்போதே அவரே உன்னை அழைத்து காண வேண்டும் என்று சொல்லுவார். நீ திகைக்கப் போகின்றாய். ஓம் நமச்சிவாயா.